இப்ப போலாம்.
அண்ணா, அண்ணா.
அண்ணா, ஒரு நிமிஷம் கூட சார். பேசலாம்.
எம் அமீர் அப்பாஸ், துடியலூர் பள்ளிவாசலுடைய செயலாளர். இந்த துடியலூர் பள்ளிவாசல் என்பது கடந்த 250 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் 1788ஆம் வருடம் மன்னர் திப்பு சுல்தான் அவர்களால் மானியமாக இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்களது வணக்க வழிபாடுகள் இங்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களால் மானியமாக கொடுக்கப்பட்டது இந்த பள்ளிவாசல். இந்த துடியலூர் பகுதியில் மிகவும் குறைவான இஸ்லாமியர்கள் இருந்து வருகிறார்கள். பெரும்பான்மையான நபர்களுடன் எப்பொழுதும் நாங்கள் சமூக நல்லிணக்கத்தை பேணிக் கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது பள்ளிவாசல் நிர்வாகிகள், கோவில் நிர்வாகிகள், தேவாலய நிர்வாகிகள் அனைவர்களையும் அழைத்து இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் இன்றைய தினம் எங்கள் பள்ளிவாசல் சார்பாக இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் அழைத்த அனைத்து நபர்களும் வந்திருந்தார்கள். வெளி பகுதியில் துடியலூர் என்றாலே ஒரு பதட்டமான சூழல் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை, இது ஒரு சமூக நல்லிணக்கத்தோடு நாங்கள் பயணித்து வருகிறோம் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. மீண்டும் வரக்கூடிய காலங்கள் முழுவதும் இது போன்ற தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியை நடத்தி வருவோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து நிகழ்ச்சியை சிறப்பித்து தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் துடியலூர் ஹிதாயத்துல் முஸ்லிமின் சுன்னத் ஜமாத் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த அன்பு நமக்குள் இருக்குமானால்
ولنبلونكم بشيء.
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே கொண்டு வந்து நமக்கு வெளிப்படுத்தினார். ஆக எத்தனை கூட்டங்கள் எழும்பினாலும் அவர்களுக்கு ஒரே ஒரு சொல்லினாலே, அன்பு என்ற கிரியினாலே அவர்களை மாற்ற.
ஒற்றுமையா இருக்கிற ஒரு சில தீய சக்திகள் நம்மள ஏதாவது ஒரு வகையில பிரிக்கணுங்கிறது நிறைய டைம் ட்ரை பண்ணுவாங்க. அது ஃபெயிலியர் தான். மற்றபடி இதே
என்றைக்குமே எந்த வேணாலும் சாதிக்க முடியும். நீங்க உதாரண குழந்தைகிட்ட
சகோதரர்களாக, அன்பு சகோதரிகளாக நாம் ஒருவருக்கும் இணை
நிகழ்வுக்காக நமக்கு நம்முடன் இருந்து பயணித்தார்களோ, இதற்காக அனைத்து வித ஏற்பாடு
மத நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி என்று சொல்லி.
முன்னாள் செயலாளர் முகமது ஃபாரூக் அவர்களே, நமது கமிட்டி உறுப்பினர் முசம்மில் அவர்களே மற்றும் நமது பள்ளியின் நிர்வாகிகள் அனைவர்களும்.
عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் செய்த பாவத்தை, எங்களுடைய உறவுகள் எங்களைகள் அனைவர்களும் செய்த பாவத்தை இந்த ஒற்றுமையை ரப்பே அல்லாஹுவே கடைசி வரைக்கும் நாங்கள் அன்போடு இருக்கிறோமோ, இந்த ஒற்றுமையை ரப்பே அல்லாஹுவே கடைசி வரைக்கும் நாங்கள் அன்போடும்.